உங்கள் தலைமுடியை நீங்கள் வெட்டுவதற்கு உங்களுக்கு இணைப்பு பாதுகாப்புகளுடன் கூடிய கிளிப்பர்கள், ஒரு தெளிப்பு பாட்டில், ஒரு கண்ணாடி, கூர்மையான கத்திகள் மற்றும் ஒரு சாதாரண சீப்பு தேவைப்படும். உங்கள் கிளிப்பர்களில் எண் த்ரீ இணைப்பு பாதுகாப்பை வைத்து உங்கள் தலையின் பின்புறம் நோக்கி நகர்ந்து பக்கங்களை வெட்டத் தொடங்குங்கள். முடியை உலர வைத்திருப்பதை நினைவில் கொள்ளுங்கள். கிளிப்பர்களால் ஈரமான முடியை சரியாக வெட்டுவது கிட்டத்தட்ட முடியாதது. கோவில் பகுதியிலிருந்து தொடங்கி உங்கள் காதுக்கு மேல் சுமார் இரண்டு விரல்கள் வரை செல்லுங்கள். மேலே சென்று மங்கலாக செய்யுங்கள். மிகவும் உயரமாக செல்ல வேண்டாம், ஏனெனில் கலப்பதற்கு இடம் விட வேண்டும். உங்கள் காதை கீழே இழுத்து ஆக்கிபிடல் எலும்பு அல்லது தலையின் வளைவு தொடங்கும் வரி வரை வேலை செய்ய வேண்டும். உங்கள் தலையின் முழுவதும் ஒரே முறையை பின்பற்றி மேலே சென்று மங்கலாக செய்து கலப்பதற்கு மென்மையான கோடு விடுங்கள். நல்ல, சுத்தமான மற்றும் துல்லியமான முடி வெட்டுதலுக்காக முடி வளர்ச்சியின் இயல்பான திசைக்கு எதிராக செல்லுவது முக்கியம். உங்கள் தலையின் மற்ற பக்கத்தை அடையும் போது உங்கள் கன்னப்பகுதியில் உங்கள் காதுக்கு மேல் சுமார் இரண்டு விரல்கள் உயரத்தில் ஒரே நிலையை வைத்திருப்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்ததாக மேல் பகுதியை பக்கங்களுடன் கலக்கவும். இணைப்பு காவலரை எண் நாலாக மாற்றவும். குறுகிய முடியை மேலே உள்ள நீளமான முடியில் கலக்கத் தொடங்குங்கள். உங்கள் கலப்பு கோட்டின் முடியின் முனையை மட்டும் வெட்டமங்கலாக செய்யும் இயக்கத்தை பயன்படுத்தவும். உங்கள் கலப்பு கோட்டிற்கு மேல் சுமார் இரண்டு விரல்கள் உயரத்தில் செல்லுங்கள். உங்கள் தலையின் ஒரு பக்கத்திலிருந்து கலக்கத் தொடங்கி மென்மையாக பின்புறம் மற்றும் தலையின் மற்ற பக்கம் நோக்கி நகருங்கள். உங்கள் கிளிப்பர்களில் எந்த அழுத்தமும் வைக்க வேண்டாம். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் கையை கிளிப்பர்களுடன் நன்றாகவும் நிலையாகவும் மேலே மற்றும் வெளியே நகர்த்துங்கள்.
அடுத்தபடி முடிவரியை மெல்லியதாக மாற்றுதல். உடனிணைப்பு பாதுகாவலையை எண் ரெண்டு ஆக மாற்றவும். முடிவரிசையுடன் மெல்லியதாக மாற்றத் தொடங்கி தலையின் பின்புறம் மற்றும் மற்றொரு பக்கம் நோக்கி செல்லவும். மேலும் துல்லியமான வெட்டுக்காக உங்கள் காதை கீழே மடிக்கவும். மிகவும் உயரமாக மெல்லியதாக மாற்ற வேண்டாம். உங்கள் முடிவரிசையை விட கொஞ்சம் மேலே மட்டும் செல்லவும். உங்கள் தலையின் பின்புறத்தை அடைந்தவுடன் கத்தரிக்கோலை உங்கள் கையில் மேலே வைக்கவும். இது வேலை செய்ய எளிதாக இருக்கும். முடிவரிசையுடன் மெல்லியதாக மாற்றுவது உங்கள் முடிவெட்டில் மெதுவாக மங்கலாக மாறும் மற்றும் அது இயல்பாக தோன்றும். அடுத்தபடி முடிவரிசையுடன் சுத்தம் செய்யவும். இப்போது நீங்கள் பூஜ்ய கத்தரிக்கோலுடன் வேலை செய்ய வேண்டியதால் உடனிணைப்பு பாதுகாவலையை அகற்றவும். காதுகளின் சுற்றிலும் வெட்டும் போது அவற்றை கீழே இழுத்து மேலும் துல்லியமான வெட்டுக்காக நினைவில் கொள்ளவும். உங்கள் இயல்பான முடி வரிசையில் அதிகமாக வெட்ட வேண்டாம். இல்லையெனில் நீங்கள் வெள்ளை குறியிடப்பட்ட கோடுகளுடன் முடிக்கலாம். உங்கள் தலையின் பின்புறத்தில் அழகான நேரான கோடு உருவாக்க யாராவது உதவினால் அது சிறந்ததாக இருக்கும். உங்கள் கழுத்தின் ஓரங்கள் மற்றும் அதிகமான முடியை மட்டுமே வெட்ட முயற்சிக்கவும். இல்லையெனில் கழுத்தின் பின்புறம் சுற்றியுள்ள முடி வரிசையை கிளிப்பரின் இணைப்பு எண் ஒன்றுடன் சுத்தம் செய்யவும். மிகவும் உயரமாக செல்ல வேண்டாம். உங்கள் முடி வரிசையை விட கொஞ்சம் மேலே மட்டும். ஒருமுறை பக்கங்கள் மற்றும் பின்புறம் முடிந்தவுடன் நீங்கள் மேல் பகுதியை தொடரலாம். நீங்கள் விரும்பினால் மேல் பகுதியை கத்தரிக்கோலால் வெட்டவும் அல்லது நீங்கள் இயந்திரத்தின் கிளிப்புகள் ஆறு மற்றும் ஏழு உடன் அதை செய்யலாம். முதல் விருப்பம். அதனால் முடியை நனைக்க உறுதிப்படுத்துங்கள், ஏனெனில் அது வெட்ட மிகவும் எளிதாக இருக்கும். முதலில் நீங்கள் ஒரு வழிகாட்டி கோட்டை வெட்ட வேண்டும். அது ஒரு கற்பனை கோடு. நெற்றியிலிருந்து கிரீடம் வரை தலையின் மையம். உங்கள் சுட்டு விரல் மற்றும் நடுவிரலுக்கு இடையில் நீங்கள் விரும்பும் நீளத்திற்கு முடியை வெட்டவும். இயற்கையான தலையின் வடிவத்தை பின்பற்றி கிரீடப் பகுதியை நோக்கி நகரவும். உங்கள் வழிகாட்டி கோடு இப்போது முடிந்தது. இனி வழிகாட்டி கோட்டிற்கு அடுத்த பகுதியில் தலையின் ஒரு பக்கத்தில் வெட்டவும். ஒரு புதிய பகுதியை தொடங்கும்போது எப்போதும் முந்தைய வெட்டப்பட்ட பகுதியிலிருந்து சிறிது முடியை எடுக்கவும். இங்கே நீங்கள் காணலாம். புதிய பகுதியில் வெட்ட வேண்டிய நீளத்தை இவ்வாறு நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
இரண்டாவது விருப்பம், நீண்ட மேல் துணிகளை விரும்பினால் அளவு ஏழு ஐ தேர்வு செய்யவும். குறுகிய மேல் துணிகளை விரும்பினால் அளவு ஆறு ஐ தேர்வு செய்து வெட்டத் தொடங்கவும். இந்த செயல்முறையை செய்யும் முன் உங்கள் முடியை உலர்த்தி வைக்கவும். உங்கள் முடியை வலமிருந்து இடம் மற்றும் இடமிருந்து வலம் வெட்டலாம். முடி மேலும் ஷேவருக்கு வரலைன்னா நீங்க முடிச்சு விட்டீங்க. அடுத்தபடி அலங்காரம். முதலில் அனைத்து சிதறிய முடி மற்றும் வெட்டுக்களை சீவுவது உறுதியாக இருக்கவும். முடியை முழுமையாக ஹேர் ட்ரையர் மூலம் உலர்த்தவும். உங்கள் விருப்பமான முடி அலங்கார பொருளை பயன்படுத்தி தோற்றத்தை முடிக்கவும். பார்த்ததற்கு மிகவும் நன்றி. இந்த சுய முடி வெட்டும் வீடியோவை நீங்கள் ரசித்தீர்கள் மற்றும் புதியதாக ஏதாவது கற்றுக்கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். கீழே கருத்துக்களில் ஏதேனும் கேள்விகளை விடுங்கள் மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் ஒரு பெரிய விரல் மேலே கொடுங்கள்.